உடல் எடையை குறைக்க ஜிம்முக்கு போகாமலே ஒரு ஊசி போதும்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? ஆனா Ozempic அதை நிஜமாக்கி காட்டியிருக்கு. இது ஃபார்மா உலகத்துல மட்டும் இல்ல, மக்களோட வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே இந்த மருந்தை எடுத்துக்கிட்டவங்க கிட்ட ரெண்டு முக்கியமான மாற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒன்று ஒன்று பன்னிரெண்டு தெரியுது. ஒன்று, ஃபுட் நாய்ஸ், அதாவது சும்மா இருக்கும்போது கூட எதையாவது சாப்பிடணும்னு தோன்ற எண்ணம் சுத்தமாக மறைஞ்சிருது. ரெண்டு, வெறும் ஆறு மாசத்துல அவங்க உடல் எடையில பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை குறைஞ்சிருக்கு. இது அவங்க தன்னம்பிக்கையை அப்படியே மாத்திருச்சு. இன்னைக்கு ஃபார்மா உலகத்துல கோல்ட் ரஷ் அப்படின்னா அது Ozempic தான். இதோட அபரிமிதமான வெற்றியால பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாமே இப்போ ஜிஎல்பி ஒன் ரக மருந்துகளை தயாரிக்க கோடிக்கணக்கான ரூபாயை முதலீடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது வெறும் ஒரு மருந்து இல்லை, மருந்து துறையோட புதிய சூப்பர் ஸ்டார். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கும் நாம ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கோம். இந்த மருந்தவோட பேட்டன்ட் முடிய போகுது. இதனால இனி வரும் காலங்களில் எல்லா சாதாரண மக்களுக்கும் இது யூனிவர்சலா கிடைக்கும். இந்தியாவில் இதோட விலை எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரை குறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா மறக்காதீங்க, இது ஒரு லைஃப் ஸ்டைல் மருந்து இல்லை. இதோட சைடு எஃபெக்ட்ஸும் கவனிக்கப்பட வேண்டியது. நீங்க இதை எடுக்கணும்னா கண்டிப்பா டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. உங்க கருத்து என்ன? கமெண்ட் பண்ணுங்க.